தேடிச்சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகுடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றிற்கு இறையனபின் மாயும் சில மேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என நினைத்தாயோ என்ற பாரதியின் வரிகளோடு நான் ஆரம்பிக்க விரும்புகிறேன். ஏன் இந்த வரிகள் எடுத்தேன் தெரியுமா? என்னை எப்பொழுதுமே வீழாமல் காத்து கொண்டிருப்பது என்னுடைய கல்வி என்பதனால் இந்த வரிகளை நான் எடுத்தேன். பெண்களுக்கு என்ன குணம் வேண்டும்? அச்சமடம் நாணம் பயிர்ப்பா? கிடையாது. இந்த கேள்வியை நான் பாரதியிடம் கேட்டேன். பாரதி எனக்கு ஒரு பதில் சொன்னான். ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்குடி பெண்ணின் குணங்களாம். ஞானம் அதைத்தான் முதல்ல போட்டான். இதுல எங்க நடுவர் அவர்களே செல்வம்னு ஏதாவது வருதா நடுவர் அவர்களே? செல்வம் என்ற வார்த்தையே கிடையாது. நீ ஞானத்தோடு இருந்தால்தான் நல்லறத்தை பேண முடியும். நல்லறம் இருக்கும் இடத்தில் வீரம் தானாக பிறக்கும். வீரம் எல்லார்கிட்டையும் தானே பிறக்கும்னு கேட்கலாம். மூடன் கிட்ட இருக்க பிறக்கக்கூடிய வீரம் அழிவை தரும். ஆனால் எங்கு கல்வி இருக்கிறதோ அந்த ஞானத்தோடு வரக்கூடிய வீரம் என்பது ஆக்கத்தை தரும். நீ ஆக்கத்தோடு இருக்க வேண்டுமானால் உனக்கு ஞானம் வேண்டும். சுதந்திரம் கடைசியா போட்டான், சுதந்திரம் வேணும்னு. நீ என்னைக்கு படிக்கிறியோ அன்னைக்கு தான் உனக்கு சுதந்திரம் கிடைக்கும் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உன் மனசுக்குள்ளேயும் இந்த கேள்விகள் இருக்கும் மாணவிகளே, சரியா? கரெக்டு தானே? காசு இருக்கிறவன் தானே வாழ்றான். கதை சொன்னாங்களே, தக்காளி வியாபாரம் பண்ணியே கோடீஸ்வரன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி அக்கா ஒரு கதை சொன்னாங்க, ஐயா ஒரு கதை சொன்னாரு. வியாபாரமெல்லாம் செஞ்சு பெரிய பணக்காரன் ஆயிட்டான், படிச்சிருந்தா மணி அடிச்சிட்டு இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொன்னாங்க. அவங்க யாருமே சொல்லாத விஷயம் என்ன தெரியுமா? தக்காளி வியாபாரம் செஞ்சு அவர் எப்படி முன்னுக்கு வந்தார், முன்னுக்கு வருவதற்காக அவர் எவ்வளவு பாடுபட்டார், அந்த வியாபாரத்தை சிறப்பாக செய்வதற்கு என்ன கற்றுக்கொண்டார் அப்படின்னு அவங்க சொல்லவே கிடையாது. ஒண்ணும் இல்ல, உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். அடுத்த மாசம் கள்ளழகர் ஆத்துல இறங்க போறாரா? இந்த ஏரியா எப்படி இருக்கும்? ஜே ஜேன்னு இருக்கும். பஞ்சு மிட்டாய் கிடைக்குமா? ஜவ்வு மிட்டாய் கிடைக்குமா? ஒரு குட்டி அரிக்கன் விளக்க வச்சுக்கிட்டு கலர் கலரா ஒரு மிட்டாய் விற்பாங்களா? பலூன் விற்பாங்களா? எங்க வா வெளியில போவோம், இப்ப போய் பலூன் வாங்கிட்டு வருவோம். இப்ப இருக்கா? ஒரு பலூன் வியாபாரிக்கு கூட எந்த இடத்திற்கு எப்பொழுது போனால் வியாபாரம் நடக்கும் என்ற ஞானம் தேவை. அவன் தான் வெற்றி பெறுவான். அது இல்லைன்னா வெற்றி பெற முடியாது. கல்வி என்பது ஏட்டுச் சுரக்காய் அல்ல. நீ புத்தகத்தில் வைத்து படித்துக் கொண்டிருக்கக்கூடியது கல்வி அல்ல. கற்க வேண்டும் என்ற ஆர்வம் தான் கல்வி. பாரதியை பற்றி பேசாத மேடைகள் இருக்காமா? சொல்லுங்கம்மா. என்ன தலைப்பு கொடுங்க, எல்லாருமே பாரதியை பற்றி பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். ஏன் பாரதியை பற்றி பேசுகிறோம்? அவன் புரட்சி கவிஞன், கரெக்டா?
இப்ப நான் ஒரு பெண்ணை பத்தி சொல்றேன். மார்கரெட் எலிசபெத் நோபல், அயர்லாந்துல பிறந்தவங்க, இங்கிலாந்துல வளர்ந்தவங்க, கல்வியாளர், சிறந்த கல்வியாளர். இங்கிலாந்துல பெரிய பள்ளிக்கூடம் வச்சு நடத்தினவங்க. ஒரு முறை விவேகானந்தரை சந்திக்கிறார். விவேகானந்தரை சந்தித்த பொழுது விவேகானந்தர் மீது ஒரு ஈர்ப்பு வந்து விட்டது, இந்தியாவின் மீது ஒரு மரியாதை வந்து விட்டது. கல்வியை நான் இங்கிலாந்தில் இருந்து கொடுக்க வேணாம், இந்தியாவுக்கு போய் கொடுக்கணும்னு நினைச்சாங்க. இந்தியாவுக்கே வந்தாங்க. இங்கிலாந்து இனிமே தேவையில்லை, இந்தியாவுக்கே வரப்போகிறேன்னு தன்னுடைய பெயரை நோபல் என்பதில் இருந்து மாற்றிக்கொண்டார்கள். சகோதரி நிவேதிதா எத்தனை பேருக்கு தெரியும்? இங்க வந்து கல்கட்டாவில் இருக்கக்கூடிய அத்துணை பெண்களுக்கும் முதலில் பெண் விடுதலை வேண்டுமெனால் பெண்களுக்கு கல்வி வேண்டும் என்று கல்வியை போதித்தார். ஒரு முறை பாரதி கொல்கட்டாவுக்கு சென்ற பொழுது நிவேதித்தையை சந்தித்தார். ஒரு மாநாடு, காங்கிரஸ் மாநாடுக்கு பாரதி போயிருக்காரு. நிவேதித்தைய பார்க்கிறாரு. நிவேதித்தை ஒரு கேள்வி கேட்டான், என்ன நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்க, உங்க மனைவி வரலையா? பாரதி அதற்கு ஒரு பதில் சொன்னார், இல்லை, எங்க சமூகத்தில் பெண்களில் இவ்வளவு தூரம் அழைத்து வரும் பழக்கம் எங்களிடம் இல்லை, அது போக அவளுக்கு அரசியலை பற்றி ஒன்றும் தெரியாது அப்படின்னு பாரதி ஒரு பதில் சொன்னார். அதற்கு நிவேதித்தை சிரித்து கொண்டே கேட்டாள், உங்கள் வீட்டில் இருக்கும் உங்களுடைய மனைவிக்கே சம உரிமை தர முடியவில்லை என்றால் நாட்டிற்கு நீங்கள் எப்படி விடுதலை வாங்கி கொடுப்பீர்கள் என்று கேட்டாள். அந்த ஒரே ஒரு கேள்வி பாரதியின் மனதிற்குள் அக்னி குஞ்சாக இருந்து எரித்தது. புதுமை பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று வர்ணித்தான். அன்றிலிருந்துதான் செல்லம்மாவின் தோளில் கை போட்டுக் கொண்டு தெருவில் நடக்க ஆரம்பித்தான். இன்று பாரதி புரட்சி கவிஞனாக நிற்கிறான் என்றால் அதற்கு காரணம் சகோதரி நிவேதிதை, அவளின் கல்வி. ஏன் தெரியுமா கல்வின்னு சொல்றேன்? படிச்சவனாலதான் யாருக்கிட்ட எதை எப்ப எப்படி பேசணும்னு தெரியும். அப்ப ஒரு பெண்ணை மட்டுமல்ல, இந்த சமூகத்தை உயர்த்துவது பெண்ணின் கல்வி என்பதை நினைவில் வைத்துக் கொள். பணத்தை வைத்து எதையும் வாங்க முடியுமா? அப்படிதான் அவங்க பேசிட்டு போயிருக்காங்க. எப்படி வாங்க முடியும்? பட்டத்தை வேணா வாங்கலாமா? அவங்களே அழகா சொன்னாங்க, டாக்டர் பட்டம் தருகிறார்களே, கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றுக்கொள்ளலாம் பணத்தை வைத்து. எம்மா பணத்தை வச்சு பட்டம் வாங்கலாம், ஞானத்தை வாங்க முடியாது. குதிரை வாங்கலாம், குதிரையை தண்ணி குடிக்க வைக்க முடியாது. நாய் வாங்கலாம், நாயை வாலாட்ட வைக்க முடியாது. அட ஜியோல ரீசார்ஜ் பண்ணலாமா, டவரை வாங்க முடியாதுமா? டவரை வாங்க முடியுமாமா? வாங்க முடியாது. இதே கல்லூரியில கிரிக்கெட்ல வந்து சாதனை பண்ணியிருக்காங்க இல்லையா? கிரிக்கெட் மட்டையை வேணும்னா காசு கொடுத்து வாங்க முடியுமா? சிக்ஸர் அடிக்க முடியுமா? முடியாதுமா. நாம் எதில் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை பற்றி ஞானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த ஞானம் தான் நம்முடைய முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கல்வி என்பது நம்மை மட்டுமல்ல, நம் குடும்பத்தை மட்டுமல்ல, நம் சமூகத்தையே உயர்த்தும்.
ஒடிசான்னு ஒரு மாநிலம்மா, அதுல ஒரு சின்ன கிராமம் உபர்பேடா. அதுல சந்தாலி அப்படின்னு சொல்லி ஒரு பழங்குடி இனம். இனத்தில் ஒரே பெண் இருந்தாள். படிப்பு தான் நம் சமூகத்தை உயர்த்தும் என்று எவ்வளவோ முயற்சி செய்து அந்த கிராமத்திலேயே எப்படியாவது படிச்சு முடிச்சாங்க. படிச்சு முடிச்சுட்டு கல்லூரிக்கு போனோம். அந்த கிராமத்துல ஃபெசிலிட்டியே கிடையாது, இந்த மாதிரி கலை கல்லூரிகள் அங்க இல்லை. என்ன பண்ணணும்? தொலை தூரத்துல ஒரு பல்கலைக்கழகத்துல போய் படிக்கிறாங்க. அந்த பல்கலைக்கழகத்திற்கு போன முதல் பெண்மணி, அந்த கிராமத்துல இருந்து போன முதல் பெண்மணி அவங்க தான். கஷ்டப்பட்டு படிச்சு முடிச்சாங்க. நல்ல மாணவியாக வெளியில் வந்தார். பல துறைகளில் வேலை செய்தார். படிப்படியாக அவருடைய கல்வி அவர் நிலையை உயர்த்தி கொண்டே போனது. எது வரைக்கும் தெரியுமா? இந்தியாவின் குடியரசு தலைவர் திரௌபதி முர்மு என்ற பெயர் வாங்கும் வரை. இது அவருக்கு மட்டும் முன்னேற்றம் இல்லம்மா. அவருடைய பதவியேற்பு விழாவில் சந்தாலி சேலையை அணிந்து கொண்டுதான் அவர் அந்த ஓத்தையை எடுத்தாரு. அந்த பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி அவங்களுடைய பாரம்பரிய சேலையை அணிந்து பதவியேற்பு விழா நடந்தது. உலகம் முழுவதும் அப்படி ஒரு இனம் இருக்கிறது தெரிந்தது. அந்த இனத்தில் ஒரு சிறப்பான கைத்தறி சேலை இருப்பது தெரிந்தது. அப்படியானா அவங்க மட்டும் முன்னேறல, அவங்க இனத்தே அங்க முன்னேறி இருக்கு. அந்த இனத்துடைய பொருளாதாரம் இப்ப முன்னேறும். பொருளாதாரம் முன்னேறினா எல்லாமே முன்னேறும். அதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை திரௌபதி முர்மு அவர்கள் கடினமாக உழைத்து படித்தது. அதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லவா? உடனே ஒன்ன சொல்லி நிறைவு செய்கிறேன். உன் தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி உன்னுடைய கல்விக்கு இருக்கிறது. கல்வி என்றால் ஏட்டுச் சுரக்காய் அல்ல என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொள். திருப்பி திருப்பி நான் அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கல்வி என்பது நீ பாட புத்தகத்தில் படிப்பது அல்ல, கற்க வேண்டும் என்ற ஆர்வம். இதே மதுரையில நடராஜன் ஒரு பையன் இருந்தாரு. பத்து வயசு பத்து வயசு ஆகும் பொழுதுதான் தனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் இருக்கிறது, நான் ஒரு ஆம்பளை பையனே இல்ல, பொம்பளைகளுடைய உணர்வு எனக்கு வருகிறதுன்னு உணர்ந்தான் அந்த பையன். செல்வந்தன் வீட்டு பையன். பணங்காசு உதவி செய்யல, போய் செஞ்சான். சொன்னான் வீட்டுல, எனக்கு வந்து உள்ளூர பெண்ணின் உணர்வு தான் வருகிறது, நான் ஆம்பளை பையன் இல்லைன்றதை நான் உணர்கிறேன் அப்படின்னு. குடும்பம் அடிச்சு வெளியில துரத்தி விட்டுருச்சு. வெளியில தெரிஞ்சா வெக்கக்கேடு, எல்லாரும் எங்களை அசிங்கமா பேசுவாங்க, உன்னை வச்சு நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம், வெளியில போகணும். பத்து வயது சிறுவன் நடராஜன் வெளியில் வந்தான். அவனுக்கு நடனம் மீது மிகுந்த ஆர்வம். வைஜெயந்தி மாலாவுடைய நடனத்தை திரையில் பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து தானும் அப்படி ஆக வேண்டும் என்று ஒரு ஆசை. தேடினான் தேடினான், ஒரு குருவை தேடி தேடி ஓடினான். வைஜெயந்தி மாலாக்கு சொல்லி கொடுத்த குருவே இவனுக்கு சொல்லிக் கொடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. நடனத்தை நன்றாக கற்றுக்கொண்டான், வளர்ந்தான். உலகம் முழுவதும் போய் தன்னுடைய நடன கலையால் பெயர் வாங்கி தந்தார். வேறு யாரும் இல்ல, மதுரையின் அடையாளமாக இருக்கக்கூடிய நர்த்தகி நடராஜன் என்பவர்.
பத்மஸ்ரீ பட்டம் பெற்றிருக்கிறார். நீ ஆணாக பிறந்திருந்தாலும் சரி, பெண்ணாக பிறந்திருந்தாலும் சரி, இல்ல திருநங்கையா வாழ்ந்தவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கற்றல் என்ற ஒரே ஒரு விஷயம்தான் உன்னை உயர்த்தும். சிம்பிளா சொல்லனே, இவ்வளவு நேரம் நான் பேசுனது எல்லாத்தையும் கூட மறந்துரு. ரொம்ப சிம்பிளா சொல்றேம்மா. வாழ்க்கை என்பது ஒரு நீரோட்டம் மாதிரி. உங்க காசுக்கு தகுந்தாப்புல பரிசலோ படகோ கப்பலோ இல்ல டைட்டானிக் கப்பலோ கூட நீ வாங்கிக்கலாம். சொகுசா போய்கிட்டே இருக்கும். டைட்டானிக்ல போறவன் நல்லா சொகுசா தான் போவான். பரிசல்ல போறவனுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா திடீர்னு ஒரு பனிப்பாறை வரும், டைட்டானிக் கப்பலாவே இருந்தாலும் மூழ்கும். உன் பரிசலும் என்னைக்குனாலும் மூழ்கலாம். அன்னைக்கு உன்னை காப்பாற்ற போறது லைஃப் ஜாக்கெட்ன்ற ஒண்ணு. அந்த லைஃப் ஜாக்கெட் தான் கல்வி என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
शाबाश शाबाश.